எல்லா புகழும் இறைவனுக்கே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது mangai oorukai வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். அதுக்காக mangai oorukai எடுத்திருக்கேன். பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இது எங்கள் அம்மா எனக்கு செஞ்சு கொடுத்தது. இதே மாதிரி எல்லாராலையும் பக்குவமாக செய்ய முடியாது. இதை எடுத்து வச்சுக்கிட்டேன். கூடவே சின்ன வெங்காயம் ஒரு இருபது எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை இதே மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் திக்காக தேவையானதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயத்தை ரவுண்டாக நல்லா நைஸாக கட் பண்ணிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் பிசைஞ்சு விட்டிங்கன்னா உதிரி உதிரியாக வரும். இதே மாதிரி இருக்கணுங்க. இப்போ ஒரு பவுலில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு சின்ன வெங்காயத்தில் செஞ்சிங்கன்னா தான் சூப்பராக இருக்கும். பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கங்க. தேவையான அளவு மாங்காய் ஊறுகாவை சேர்த்துக்கங்க. இதில் உப்பும் இருக்கும், அதனால் உங்களுக்கு ஊறுகாவே போதுமானது. இதே மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கணும். புளிப்புக்கு தகுந்த மாதிரி ஊறுகாவை சேர்த்துக்கங்க. இந்த மாதிரி உதிரியாக இருக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். பால் மட்டும் திக்காக இருக்கணுங்க, அப்போ தான் ஊறுகாய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நீங்கள் மல்லித்தழை வேணாலும் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி புளி சேர்க்காத ஆணும் எதுவாக இருந்தாலும் அதுக்கு இந்த ஊறுகாய் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.